வணக்கம். நம் இந்திய பண்பாடும் கலாச்சாரமும் காலத்தின் எல்லையை கடந்து நிற்பதற்கு நம்முடைய ஆன்மீக நம்பிக்கை, இதிகாசங்கள், புராணங்கள் உள்ளிட்ட பல காரணங்கள் இருக்கின்றன. எளிய வடிவிலான மெய்ஞான தத்துவங்கள் நிரம்பிய புராணங்கள் காலத்தால் அழிக்க முடியாதவை. வழி வழியாக, பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வந்து கொண்டிருப்பவை. ஐந்திணைகளாக உலகை பகுத்து காணும் தமிழ் மரபில் ஒவ்வொரு நில அமைவிற்கும் ஏற்றவாறு இறை பண்பு வேறுபடுவதை காணலாம். இதன் காரணமாகவே இறைவனின் திருவிளையாடல்கள் இடத்திற்கு ஏற்றவாறு மாறுபடுவதாக தெரிகிறது. ஒரு வகையில் மறைஞான காட்சிகளாகவே இதனை உணர முடிகிறது. சிவபெருமானது திருவிளையாடல்களை கூறும் பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூல்தான் திருவிளையாடற்புராணம். தமிழ் மொழியின் சிறப்பை உலகுக்கு எடுத்துரைக்கும் திருவிளையாடற்புராணம் அழகிய விநாயகர் காப்புச் செய்யுள் ஒன்றுடன் தொடங்குகின்றது. இந்நூலை படித்தாலும் படிக்க கேட்டாலும் இன்பங்கள் பல சேரும் என்று நூற்பயன் கூறுகிறது. மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் சமய வாழ்வு மனித மன உறுதியை வளர்ப்பதோடு துன்பங்களை எதிர்கொள்ளும் வலிமையையும் வழங்குகின்றன. சிவபெருமான் தம்முடைய அடியார்கள் மீதும் சிற்றுயிர்கள் மீதும் கொண்ட அன்பினால் தாமே பூலோகத்திற்கு வந்து செய்த திருவிளையாடல்களின் தொகுப்புதான் இந்த நூல். தமிழ் வளர்த்த மதுரையில் சிவபெருமானே சங்கத்தில் இடம்பெற்று ஆராய்ந்த சிறப்புடையது நம் தமிழ்மொழி. சிவனே சக்தியாகவும் சிவமாகவும் பிரிந்து நின்று முத்தி பேறு அருளும் முதல்வனாக திகழ்கின்றான். மேகங்கள் கருணை கூர்ந்து மழை வளம் தருதல் பொருட்டும் உலகெல்லாம் பல வளங்களும் பெற்று உள்ளொளி பெருகி அறங்கள் எங்கெங்கும் பரவி உயிர்களுக்கெல்லாம் இன்பம் தழைத்தோங்க வேண்டும், மன்னன் நல்லாட்சி புரியவும் வேண்டும் என்று பரஞ்சோதி முனிவர் வாழ்த்துகிறார். சேக்கிழாரின் பெரிய புராணத்தை சிவனின் வலக்கண் என்றும், பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடற் புராணத்தை சிவனின் இடக்கண் என்றும், கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்த புராணத்தை சிவபெருமானின் நெற்றிக்கண் என்றும், தமிழ் மொழியில் எழுந்த சமய நூல்களை சிவபெருமானின் மூன்று கண்களோடும் ஒப்பிட்டு வளர்ந்தவர்கள் இவற்றை முப்பெரும் புராணம் என்பது மரபு. மதுரை தல புராணமாக போற்றப்படுவது திருவிளையாடற் புராணம். மதுரை மீனாட்சி அம்மன் பரஞ்சோதி முனிவர் கனவில் தோன்றி மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களை பாடுமாறு பணித்தார். சத்தியாய் என்ற மங்கள மொழியில் தொடங்கி அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களாக மூவாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி மூன்று செய்யுள்களில் பெரும் காப்பியமாக திருவிளையாடற் புராணத்தை பாடி அருள்மிகு சொக்கநாதர் சன்னதியில் அரங்கேற்றம் செய்தார்.
ஆதி நாளில் மனிதன் இயற்கை சீற்றத்தின் மீது கொண்ட அச்சம் காரணமாக இயற்கை சக்தியை தெய்வமாக வழிபட ஆரம்பித்தான். இதற்கான ஆதாரமாக பல பாறை ஓவியங்களும் மண் சிற்பங்களும் கிடைத்திருக்கின்றன. ஆரம்பத்தில் உருவ வழிபாடு அறவே இல்லாமல் இருந்திருக்கின்றது. தாய் தெய்வ வழிபாடே முதன் முதலில் தோன்றியது. மாபெரும் இயங்கு சக்தியாக இந்த புவியை இயக்கிக் கொண்டிருக்கும் உருவமற்றதோர் ஆற்றலையே சக்தி என்று நாம் வழிபடுகிறோம். ஒவ்வொரு ஆலயத்தின் வரலாற்றின் ஊடேயும் ஒரு முக்கியமான புராண கதை இருக்கத்தான் செய்கிறது. அனைத்தையும் பொத்தாம் பொதுவாக கற்பனை கதைகள் என்று புறந்தள்ளிவிட முடியாது. பெரும்பாலான ஆலயங்களில் கல்வெட்டுகள் நிலையான ஆதாரங்களாக இருக்கின்றன. அந்த வகையில் கோவில்களின் புராணங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியது ஒன்றாகும். மதுரையை சுற்றி பின்னப்பட்டு உள்ள இவற்றை நாடோடி கதைகள் என்றும் கூட கூறலாம். திருவிளையாடற் புராணத்தில் மொத்தம் அறுபத்தி நான்கு கதைகள் உள்ளன. இத்தகைய அற்புத புராணத்தின் அரிய கதைகளை இனி ஒவ்வொன்றாக காணலாம். குழந்தைகளும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் எளிய நடையில் ஒவ்வொரு கதையாக சொல்ல இருக்கிறேன். இக்கோயில் இந்திரனால் தோற்றுவிக்கப்பட்டது என்பார்கள். ஐராவதம் என்ற அவனுடைய வெள்ளை யானையும் மண்ணில் பிறந்து கோயிற் பணி செய்தது. காட்டு வழியில் கிடந்த சிவலிங்கத்தை கண்ட பாண்டியன் கோயில் எழுப்பினான் என்று கதை தொடர்கிறது. திருவிளையாடற் புராணத்தின் கருத்துள்ள கதைகளை ஒவ்வொன்றாக இனி காணலாம் வாருங்கள். முதல் கதையாக இன்று இந்திரன் பழிதீர்த்த படலம் என்ற கதையை பார்க்கலாம். தன்னுடைய அத்தாணி மண்டபத்தில் கொலுவீற்றிருந்த இந்தியன் இந்திரன் சசியை பெற்று சாசித்த பதவியா தாங்கியவன். இசைக்கலைஞர்களின் பாடலுடன் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை ஆகிய ஆடல் மகளிர் அற்புத நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஆடற்கலை, பாடற்கலை, நாடகக்கலை என அனைத்தையும் அகமகிழ்ந்து சுவைத்துக் கொண்டிருந்தான் கொண்டிருந்தான் இந்திரன். தேவர்கள் புடைசூழ இந்திரனோ அந்த அற்புத கலைகளில் தன்னையே மூழ்கடித்து கிடந்தான். அந்த நிலையில் இந்திரனின் ஆசிரியராகிய வியாழன் அங்கு வந்ததை கவனிக்க தவறிவிட்டான். ஆம், அழகில் சிறந்த ஆடல் மகளிரின் அழகில் மையல் கொண்டிருந்த இந்திரனால் தமது ஆசிரியனையே பொருட்படுத்த முடியவில்லை. வாருங்கள், அமருங்கள் என்று கூறி வரவேற்கவும் முடியாமல், தன்னுடைய இருக்கையை எழுந்து விட்டு எழுந்து நின்று மதிக்கவும் தெரியாமல் அந்த ஒரு மயக்க நிலையில் இருந்திருக்கிறான். களிப்பின் உச்சத்தில் திளைத்து கொண்டிருந்தவன் அனைத்தையும் மறந்த மயக்க நிலையில் இருந்தான். இதையெல்லாம் கவனித்த ஆசிரியர் வியாழன் சினத்தின் உச்சத்திற்கு சென்றார். மதியாதார் தலைவாசல் மிதித்து விட்டது போன்ற அவமரியாதையில் உழன்றவாறு எதுவும் பேச முடியாமல் வந்த வழியே திரும்பிச் சென்று விட்டார். அவர் சென்ற பின்புதான் சுய நினைவிற்கு வந்தவன் திடுக்கிட்டதோடு, ஆசிரியர் எங்கே என்று ஆதங்கத்துடன் கேட்டான். தெரியவில்லை என்று சொல்லியவர்களிடம் தேடி அவரை அழைத்து வாருங்கள் என்று பணித்தான். அவரை அவமானப்படுத்தி விட்டேனே என்று கூறி வருந்தி அச்சமுற்று நின்றான் இந்திரன். ஆனாலும் அன்று முதலே இந்திரனின் அபரிமிதமான செல்வம் குறைந்து எல்லாம் அவனை விட்டு இழந்தது போன்ற ஒரு நிலை தோன்ற ஆரம்பித்தது. அவனுடைய மதிப்பும் குறைந்து கொண்டே வந்தது. பொலிவிழந்தும் நலிந்தும் காணப்பட்டான். இது மட்டுமின்றி தேவர்களும் தங்கள் வளமான வாழ்வை இழந்து கொண்டிருந்தார்கள். இதனால் ஏகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் சோகமான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இவற்றிற்கெல்லாம் காரணம் தான் ஆசிரியனை வரவேற்காமல் அவமதித்ததுதான் என்பதை அறிந்தாலும் வேறு என்ன செய்வது, யாரிடம் சென்று முறையிடுவது என்று இந்த செய்த தவறை எப்படி சரி செய்வது என்று தவித்துக் கொண்டிருந்தான். இந்த துயரை துடைக்க படைத்தவனை தவிர யாரும் நமக்கு துணை இல்லை என்று புரிந்து கொண்டவன் தன்னிலும் மேலான படைப்பு கடவுளாகிய நான்முகனை சந்திக்க சத்தியலோகம் செல்கிறான். வேதம் படித்துக் கொண்டிருந்த பிரம்மன் இந்திரனைக் கண்டு நலம் விசாரித்தான். அதற்கு இந்திரனோ, செல்வம் குன்றியதால் சொர்க்கலோகமே பொலிவிழந்து வருகிறது ஐயனே என்று சோகமாக கூறினான். அப்படி என்ன நடந்தது என்று கேட்ட பிரம்மாவிடம், நாட்டில் மக்கள் உழைப்பதை வெகுவாக குறைத்து விட்டார்கள். உற்பத்தியை பெருக்க வழி தேடாமல் எல்லோரும் நாட்டியம், கூத்து என்று கலைகளிலேயே மூழ்கி கிடக்கிறார்கள். அழகை வேந்தன் குபேரனிடத்தில் இந்த அமராவதியையே அடக்கு அடகு வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது ஐயனே என்று வருந்தினான். காரணம் என்ன என்று கேட்டவரிடம், நான் இன்பத்தில் மூழ்கி என்னையே மறந்து கிடந்த நாட்களில் இணையற்ற ஆசிரியர் வந்தபோதும் அவரை மதிக்காமல் இருந்து விட்டேன். ஆசிரியர் இல்லாமல் வேள்விகளை எப்படி நடத்த முடியும்? வேள்வி இல்லாத காரணத்தால் வேத முழக்கமும் இல்லாமல் போனது. அதனால் அறமும் குன்றிவிட்டது, சோம்பலும் பெருகிவிட்டது. தேவர்களோ உற்சாகமின்றி உலவிக் கொண்டிருக்கிறார்கள் என்றான். சரி, அதற்கு இப்பொழுது என்ன செய்யலாம் என்றவர், வேள்விகள் நடத்த வேண்டும், நன்கு கற்ற சிறப்பான ஆசிரியர் ஒருவரை நீங்கள் அனுப்பி வைத்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் ஆசிரியனை மதிக்காமல் திரியும் இவனுக்கு தக்க பாடம் கற்பித்து அவன் செய்த தவற்றை உணரச் செய்ய வேண்டும் என்ற முடிவுடன் அசுரகுரு ஒருவனை ஆசிரியராக இந்திரனுடன் அனுப்பி வைத்தார். அப்போது வியப்புடன் பார்த்த இந்திரனிடம், வியாழன் வரும் வரை காத்திரு, சனியன் விலக ஞாயிற்று ஒளி தேவைப்படுகிறது. உன் வறுமை ஒழிய வேண்டுமானால் அதுவரை அசுர குருவை வைத்து நீ யாகம் நடத்த வேண்டும் என்று அறிவிக்கிறார்.
வந்த அரஸ் அசுரன் பெயர் விசுவரூபன். அவனுக்கு மூன்று தலைகள் இருந்தன. விபரீதமான இந்த பிறவியால் அவனால் என்னதான் செய்ய முடியும் என்று வியந்தான் இந்திரன். ஆசிரியனுக்குரிய சிறப்பான குணங்கள் எதுவுமே இவனிடம் இல்லையே, என்ன செய்வது, வேறு வழி இல்லையே, இவனை கொண்டு ஒரு வேள்வி நடத்தித்தான் ஆக வேண்டுமே என்று வருத்தத்துடன் அதை ஒப்புக்கொண்டான். குருவே, வேள்வி ஒன்று நடத்தி தாருங்கள் என்று சென்று அந்த அசுரனிடம் வேண்டினான். வேள்விக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் வந்து குவிந்தன. யாகக் குழியில் தீயும் மூட்டப்பட்டது. நெய்க்குடங்கள் வரிசையாக அடுக்கப்பட்டன. ஓம குண்டத்தில் அவிசொரிந்து வேள்விச் சடங்குகளை செய்ய ஆரம்பித்தான். ஆனால் இந்திரனுக்கு நன்மை உண்டாகுக என்று மந்திரம் சொல்ல வேண்டியவன் தந்திரமாக அசுரர்க்கு நலம் பெருகுக என்று சொல்லிக் கொண்டான். இதை கண்ட இந்திரன் மீண்டும் கோபமுற்று விட்டான். சாதி புத்தி இவனை விட்டு போகவில்லையே, நீதி நெறி முறைகளை கைவிட்டு விட்டானே அசுர புத்தி, என் பொருட்செலவில் நடத்தும் இந்த வேள்வியை தனக்கு பயன்படுத்தி கொள்கிறான் என்று கோபப்பட்டவன் அவனுடைய மூன்று தலைகளையும் இலைகளை கிள்ளி எறிவது போல எறிந்து விட்டான். அந்த மூன்று தலைகளும் உயர பறந்தன. அவை மூன்றும் ஒன்று காடையும் ஒன்று ஊர்க்குருவியும் ஒன்று சிச்சிலி பறவையுமாக பறந்து மறைந்து விட்டன. ஆசிரியனை கொன்ற பாவம் இந்திரனை பிடித்து கொண்டது. அது ஒரு பூதம் போல் பிரம்மாண்டமாக உருவெடுத்து இந்திரனை அச்சமூட்டியது. எங்கு சென்றாலும் அவனை தொடர்ந்து வந்து விரட்டி அடித்தது. மீண்டும் பிரச்சனை உருவெடுத்து விட்டது. தேவர்கள் தங்கள் தலைவனை காக்க வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பாவத்துக்கு போக்கிடம் தேடித்தான் அலைந்து கொண்டிருந்தார்கள். அந்த பாவத்தை தெய்வ பலத்தால் திசை மாற்றி திருப்பி விட்டனர் தேவர்கள். அது பெண்ணின் பூப்பிலும் நீரின் நுரையிலும் மண்ணின் உவர்ப்பிலும் மரத்தின் பிசினிலும் பாய்ந்தது. அவனை விட்டு விலகியது பாவம். தீமையை தாங்கிய இந்த நால்வரும் தேவரை அணுகி இதனால் தங்களுக்கு என்ன நன்மை வரப்போகிறது என்று கேட்டார்கள். பூப்படைந்த பெண்கள் புது பொலிவோடு விளங்கி நல்ல கணவனை பெறுவார்கள். நுரையை பெற்ற தண்ணீர் இறைக்க இறைக்க ஊறும் என்றும், மண் தோண்ட தோண்ட அக்குழிகள் புதிய மண் கொண்டு நிரப்பப் பெறும் என்றும், மரம் வெட்ட வெட்ட தழைக்கும் என்றும் கூறப்பட்டன. அதாவது பிறருடைய துன்பத்தை துடைப்பவர்கள் எப்போதும் இன்புற்று வாழ்வார்கள் என்பது இயற்கை நியதி அல்லவா? பாவச் சுமை நீங்க பெற்ற தேவர்களின் தலைவனான இந்திரன் மீண்டும் ஆட்சியை ஏற்று புகழோடு வாழ்ந்தான். இழந்த செல்வமும் மீண்டும் நிலை பெற்றது. ஆனாலும் அதனால் ஏற்பட்ட பழி மட்டும் விலகவில்லை. கொல்லப்பட்ட அசுரனின் தந்தை துவட்டா என்பவன் தன் மகனின் இறப்பிற்கு பழிக்கு பழிவாங்க நினைத்தான். அந்த காலத்தில் ஆற்றல் வாய்ந்த மந்திர சக்தியால் எதையும் சாதிக்க முடிந்தது. வேள்விகளும் யாகங்களும் மந்திர சக்தியால் கட்டுண்டது.
வேண்டுவதை பெறுவதற்கு செய்யப்படுவதுதான் வேள்வி. உலக அறம் ஓங்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுவது யாகம். அசுரன் இந்திரனின் அழிவிற்காக ஒரு வேள்வியை செய்து அதில் விருத்ராசுரன் என்ற ஒரு பூதத்தை வரவழைத்தான். அந்த அடிமை பூதம், ஐயா எனக்கு இடும் கட்டளை என்ன என்று கேட்டது. நீ உடனே சென்று இந்திரனை அழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான் இந்திரன். உடனே விருத்திராசுரன் இந்திரனை துரத்தி துரத்தி அடித்தான். இந்திரனின் மிக பழமையான குலிசப்படையால் அந்த அசுரனை வெல்லவும் முடியாமல் உயிர் தப்பிச் செல்லவும் முடியாமல் தவித்தான். அசுரனை வெல்ல சக்தி வாய்ந்த வேறு புதிய படைக்கருவி கிடைத்தால்தான் தாக்கு பிடிக்க முடியும் என்பதையும் உணர்ந்து கொள்கிறான். ஆபத்துக்கு உதவ வேண்டி மீண்டும் படைப்பு கடவுளிடம் சென்று முறையிடுகிறான். எனக்கு சக்தி வாய்ந்த நல்ல படைபலம் இல்லாமல் இருக்கிறேன். அசுரர்கள் எளிதில் தாக்கிவிடாதபடி புதிய படைக்கருவிகள் எங்களுக்கு தேவைப்படுகிறது என்று முறையிடுகிறான். படைத்தல் தான் என்னுடைய தொழில், காத்தல் கடவுளான திருமாலிடம் சென்று இருவரும் முறையிடுவோம் வா என்று கூறி இந்திரனை அழைத்துச் செல்கிறான். பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமனிடம் பிரம்மனும் இந்திரனும் சென்று தம் குறையை தெரிவிக்கிறார்கள். அப்போது அவருக்கு பழைய நினைவுகள் வந்தன. தேவர்களும் அசுரர்களும் பகை மறந்து கடலில் அமுதம் கடைய ஒன்று கூடி திருமாலை அடைகிறார்கள். அப்போது அவர்கள் படைகள் வைத்துவிட்டு கடைதல் தொழிலுக்கு வரவேண்டும் என்று சொன்னபோது தவம் செய்து கொண்டிருந்த தசீசி முனிவரிடம் இருவரும் அவரவர்களின் படைக்கருவிகளை ஒப்படைத்துவிட்டு பாற்கடல் கடைதலுக்காக வந்துவிட்டார்கள். ஆனால் அமிர்தம் பெற்றவுடன் அந்த மகிழ்ச்சியில் அந்த மயக்கத்தில் தாம் விட்டு வைத்த கருவிகளை கேட்டு பெற மறந்துவிட்டார்கள். திரும்பி வந்து பெற்றுக்கொள்ள வருவார்கள் என்று காத்திருந்த முனிவர் அலுத்து போய்விட்டார். அவற்றை பத்திரமாக பாதுகாக்க வேண்டுமே என்று நினைத்தவர் சட்டென்று அவற்றை விழுங்கிவிட்டார். அவை அத்துணையும் உருண்டு திரண்டு அவர் முதுகு சக்தி வாய்ந்த தண்டமாக உருவெடுத்தது. அந்த யோக தண்டத்தை வைத்துக் கொண்டு தவம் செய்து கொண்டிருந்த ததீசி முனிவரிடம் சென்று கேட்டால் அவர் இல்லை என்று சொல்ல மாட்டார் என்று திருமால் அவர்களுக்கு உபதேசிக்கிறார். தேவர்களின் நல்வாழ்வுக்காக தன்னையே அழித்து கொண்டு முதுகு தண்டினை தானமாக அழித்த அளிப்பதற்காக முன்வந்தான் அந்த நல்லிதயம் கொண்ட முனிவன். அந்த நொடியில் யோக நிலையில் நின்று மூச்சை அடக்கி கொண்டு பிரம்ம கபாலம் வெடிக்க அதன் வழியாக தன் உயிரை நீத்த அம்முனிவனின் மெய் உடல் கீழே சாய்கிறது. அவன் முதுகுத்தண்டை முறித்து தேவதச்சனிடம் கொடுத்து வஜ்ரப்படை ஒன்று செய்து கொண்டான். வைரம் பாய்ந்த அந்த புதிய வாட்படை பகைவர்களை அழிப்பதற்கு உகந்ததாக விளங்கியது. பின்னர் இந்திரன் அசுரன் இருக்குமிடம் தேடிச் சென்று வேள்வி படைப்பில் தோன்றிய அந்த அசுரனை போருக்கு அழைத்தான். இந்திரனின் சக்தி வாய்ந்த இந்த தாக்குதலுக்கு முன் நிற்க முடியாமல் அடியோடு சரிந்து விழுந்து சாய்ந்தான் அவன். ஆனாலும் அத்தோடு அந்த கதை முடியவில்லை. தொடர்கதையாகி மீண்டும் கொலைப்பாவம் வந்து சேர்ந்தது இந்திரனுக்கு.
பாவம் துரத்த ஓடியவனை அது விரட்டத் தொடங்கியது. அச்சம் அவனை வாட்டியது. உயிர் தப்பினால் போதும் என்று ஓடி ஒளிந்து கொள்ள இடம் தேடினான். கண்ணில் பட்ட தண்ணீர் குளத்தில் பூத்திருந்த தாமரை தண்டு ஒன்றைக் கண்டு தன்னையே நுண்மையான வடிவாக்கி கொண்டு அதனுள் புகுந்து ஒளிந்து கொண்டான். ஆனாலும் அந்த பாவம் அவனுக்காக அங்கேயே கரையில் காவல் காத்து கிடந்தது. தேவர்கள் ஆட்சிக்கு தலைவன் இல்லாமையால் புதிய தலைவனை தேடினார்கள். நகுடன் என்ற சந்திர குலத்து அரசன் ஒருவன் நூறு வேள்விகள் செய்து இந்திர பதவிக்கு தகுதி உடையவனாக ஆகியிருந்தான். காலியாக இருந்த இந்திர பதவியை நிரப்புவதற்காக தேவர்கள் சென்று அவனை அழைத்து வந்தார்கள். அவன் வந்த இந்திர பதவியுடன் இந்திராணியையும் அடைய நினைத்தான். செய்தி அறிந்த இந்திராணி செய்வது அறியாது திகைத்து நிற்கிறாள். இதை அறிந்த தேவ குருவாகிய பிரகஸ்பதி, கவலைப்பட வேண்டாம், அவனை பல்லக்கில் வரச்சொல், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி ஆறுதல் அளிக்கிறார். இந்திரனாக இருந்தால் அவன் பல்லக்கில் வருவது வழக்கம். அவ்வாறு புதிய இந்திரனை வரச்சொல் என்று அழைப்பு விடுத்தாள் இந்திராணி. ஆசை அளவு அதிகமானதால் அவன் அறிவும் மங்கியது. பதவிக்கு வரும் ஒருவர் அதனை ஒரு புனித பணியாக கொள்ள வேண்டியது முக்கியம். அதை விடுத்து பதவியின் பெருமையை வைத்து ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்பவன் சிறந்த தலைவனாக இருக்க முடியாது, இல்லையா? இந்திராணி தன் தனி உரிமையை பறிகொடுக்கும் சூழ்நிலைக்கு ஆளாயினாள். மனம் நொந்தவள் தனது ஆசானிடம் சென்று முறையிடுகிறாள். ஆசானும் அவனை வரச்சொல், பார்த்து கொள்ளலாம் என்றார். ஏழு முனிவர்கள் தாங்கும் பல்லக்கில் இந்திரன் வருவது வழக்கம். அப்படியே அவனும் பெருமையுடன் வந்து சேர்ந்தான். கல்வி அறிவு பெற்ற முனிவர்கள் சபிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் என்பதை அறியாது அவர்களை மதிக்காமல் விரைவில் செல்க என்ற பொருள் படும்படி சர்ப என்று கூறினான். சர்ப்ப என்ற சொல்லுக்கு பாம்பு என்ற ஒரு பொருளும் உண்டு. சர்ப்ப என்றதும் அவனை சர்ப்பமாக்குக என்று எழுவருள் தலைவரான அகத்தியர் அவன் வேண்டுகோள் படி சாபமிட்டார். ஏணிப்படியில் அடியெடுத்து ஏறியவன் பாம்பின் வாயில் விழுந்து பரமபத நிலையில் இருந்து பாதாள உலகத்தை அடைந்தான். மண்ணுலகில் விழுந்து பாம்பாக புரண்டு இந்திர பதவியையும் ஒரு நொடியில் இழந்து விட்டான். உயர் பதவியில் இருப்பவர்கள் விழிப்போடு நடந்து கொள்ளாமலும் ஒழுக்கம் கெட்டும் நடந்து கொண்டால் மிக பெரிய இழப்புக்கு உள்ளாவார்கள் என்பதற்கு அவன் செயல் படிப்பினையாக அமைந்தது. நகுடனையும் இழந்தவர்கள் மறுபடியும் பிரகஸ்பதியை தேடி அவரிடம் முறையிட்டு தம் தலைவன் இந்திரன் செய்த தவற்றை மன்னித்து அவனை காக்கும்படி வேண்டுகிறார்கள். அப்போது தாமரை தண்டில் ஒளிந்து கிடந்த இந்திரனை ஆசிரியர் அழைத்து எழுந்து வரச் செய்தார். எனினும் கரையில் காத்து கிடந்த அப்பாவம் அவனை விடுவதாக இல்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்குரிய வழியையும் ஆசிரியர் சொன்னார்.
தேவர்கள் பதவி அடைந்தவர்களாக இருக்கலாம், என்றாலும் புண்ணியம் ஈட்டுவதற்கு மண்ணுலகமே தக்கதாகும் என்று கூறினார். பூமியில் சென்று பல இடங்களுக்கும் குதிரை சவாரி செய்து பாரத பூமியில் உள்ள பல புண்ணிய தலங்களுள் தக்க ஒன்றில் நீ காலடி எடுத்து வைத்தால் நீ செய்த பாவம் உன்னை விட்டு நீங்கும், உன் பழைய நிலையை அடைவாய் என்று அவர் அவனுக்கு அருள் புரிகிறார். இந்திரனும் தன் குருவும் தேவர்களும் சூழ்ந்து வர கைலாய மலை தொடங்கி தெற்கு நோக்கி பல தலங்களையும் கண்டு வழிபட்டு சென்றான். கடம்பவனம் வந்து அடைந்ததும் அவன் மீது பட்ட தென்றல் காற்றால் சுகம் கண்டான். பாவச்சுமை தன்னை விட்டு நீங்கிவிட்டதை ஆசிரியனுக்கு அறிவித்தான். இந்த மகிமைக்கு காரணம் அத்தலத்தில் ஏதாவது அற்புதம் இருக்க வேண்டுமே என்று அறிந்தார். இத்தலத்தின் மூர்த்தியும் தீர்த்தமும் ஆற்றல் வாய்ந்தவையாக இருக்க வேண்டும். சிவலிங்கமும் தீர்த்த குளமும் இருக்குமிடம் அறிந்து செயல்படுங்கள் என்று கூறினார். காவலர்களும் வேலையாட்களும் நான்கு திசையும் சென்று தேடி அற்புதமான சிவலிங்கமும் பொற்றாமரை குளமும் இருப்பதை கண்டனர். கோயில் வழிபாட்டுக்குரிய சிவலிங்கங்கள் மானுடர் படைப்பன அல்ல, அவை தாமே தோன்றுவன என்ற கருத்து உள்ளது. யார் பிரதிட்டை செய்தது என்று கூற முடியாது. எனினும் திக்கற்ற நிலையில் மனித சஞ்சாரம் இல்லாத அந்த காட்டு முட்புதர் நடுவில் அது கிடப்பது கண்டு வியப்பும் திகைப்பும் அடைந்தார்கள். இருளில் மாணிக்கத்தை கண்டது போல பேரானந்தம் கொண்டார்கள். ஞான ஒளி தோன்றியது போல் மிகுந்த மன நிறைவு பெற்றார்கள். தம் பாவத்தை போக்கிய எம்பெருமான் வெயில் பட்டு எழில் மங்குவது கண்டு வேதனையுற்றவன் தான் பிடித்திருந்த குடையை கொண்டு நிழல் உண்டாக்கி காளத்திநாதனை கண்ட கண்ணப்ப நாயனார் போல் உள்ளம் பொங்கி காதலோடு பெரு வியப்பும் கொண்டு பூசனை செய்ய முற்பட்டான். பக்கத்தில் இருந்த பொற்றாமரை குளத்தில் சென்று நீரில் மூழ்கி நித்தியனாகிய இறைவனை வழிபட தாமரை மலர்களை பறித்து வந்து அம்மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தவன் குளத்து நீரை கொண்டு திருமஞ்சனமும் செய்து மலரிட்டு வழிபட்டான். முள்ளும் புதரும் நிறைந்திருந்த அந்த இடத்தினை தூய்மைப்படுத்தினான். வெயிலும் மழையும் தடுக்க வானத்தில் இருந்து விமானம் ஒன்றை தருவித்தான். மயன் என்னும் தெய்வத்தச்சனை கொண்டு சிற்ப வேலைப்பாடுகள் அமைய அவ்விமானத்தை அமைத்தான். எட்டு யானைகள் நின்று தாங்குவது போல சிற்பங்கள் தூண்களாக நிறுத்தப்பட்டன. பொன்னால் ஆன அவ்விமானம் திரு சிற்றம்பலத்தில் சிதம்பரத்து கோயிலுக்கு பொன் தகடு வேய்ந்தது போல மின்னிக் கொண்டிருந்தது. தேவர்கள் இந்திர உலகத்துக்கு சென்று கற்பகத்தரு போன்ற உயர்ந்த மரங்கள் ஐந்தும் கொண்டு வந்தனர். பல்வகை மணிகளையும் சந்தனம், கங்கை நீர், திருப்பள்ளித்தாமம், பஞ்சகவ்யம், தேன், பழம், திருவிளக்கு, திருவமுது முதலியவற்றையும் கொண்டு வந்து படைத்தார்கள். இந்திரன் பொற்றாமரை குளத்தில் நீராடி திருநீறு அணிந்து உத்திராட்சம தரித்து அன்புருவாக சிவலிங்க பெருமானை வேத ஆகம விதிப்படி மாலையிட்டு வணங்கி எழுந்து கும்பிட்டு துதித்தான். போற்றி போற்றி என்று பாடல்கள் பல பாடினான். வந்தவன் இந்திரன் என்பதால் சிவனும் விரைவில் அவனுக்கு காட்சியளித்து என்ன வேண்டும் என்று கேட்க, கருணை கடலே, என் கொலைப்பழியை நீக்கி காத்து என்னை தூயவனாக்கினாய். பாவ விமோச்சனம் பெற்றேன். அன்பும் அருளும் உயர் பண்பும் பெறும் உள்ளம் உடையவனாயினேன். ஆணவம் நீங்கி அடக்கம் என்பதை அறிந்தேன். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்ற பேர் உண்மையை கற்பித்தாய். ஆசானை அவமதித்த என் ஆணவம் அழிந்தது. அவசரப்பட்டு கொலை தொழிலை செய்த கொடுமைகள் என்னை விட்டு நீங்கின. என்றும் உன் திருவடி தாமரை விழுந்து கிடந்து நித்திய பூசை செய்து நிலைத்து மன அமைதி பெற அருள் செய்ய வேண்டுகிறேன் என்றான். மாந்தரும் தேவரும் என்னை வணங்குவதால் அவர்கள் அடக்கமும் மன தூய்மையும் பெறுவார்கள். அரசர்க்குரிய கடமைகளிலிருந்து வழுவாமல் எத்தொழில் செய்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் மனம் இறைவனிடம் இருக்க வேண்டும் என்பது உண்மைதான். அதனால் அவர்கள் சோம்பலும் மறதியும் கொண்டு தத்தமக்கு விதித்த கடமைகளினின்று ஒதுங்குவதை நான் விரும்ப மாட்டேன். உலகத்தில் அறநெறி தவறாது செயலாற்றுவதையே நான் விரும்புகிறேன். ஆண்டு முழுவதும் இங்கே இருந்து நீ பூசை செய்வதும் புண்ணியம் தேடுவதும் தேவையற்றது. நீ இருக்கும் பதவி உயர் பதவியான தேவர் தலைவன் என்பதால் தலைமை தாங்கி நடத்த வேண்டிய கடமைகளும் அனுபவிக்க வேண்டிய இன்பங்கள் பலவும் உள்ளன. அவற்றை விட்டுவிட்டு தவயோகியைப் போல இங்கே இருக்க வேண்டாம். ஆண்டுக்கு ஒரு நாள் இங்கு வந்து போனால் போதும். ஒவ்வொரு ஆண்டும் வசந்த காலம் சித்திரை திங்களில் சித்திரை பூரண நிலவு நாளில் வந்து போ, அது போதும். இந்நாள் உனக்காக ஒதுக்கி வைக்கிறேன். பக்த கோடிகள் பலரும் வருவார்கள். அவர்களுக்கும் இடம் வேண்டும். மற்றைய நாட்களை அவர்களுக்குரிய நாளாக ஒதுக்கி வைக்கிறேன். சென்று வருக என்று சொல்லி விடை கொடுத்து அனுப்பினார். பதவி என்பது கடமை செய்வதற்கே அன்றி அதிக மோகம் கொண்டு உழல்வதற்கு அல்ல. மனம் மாசு நீங்கி நிச்சலமாக எம்மை வந்து அடையும் போது உனக்கு நிரந்தரமான நித்திய வாழ்க்கையை தருவோம் என்று கூறி வாழ்த்தி அனுப்பினார் இறைவன். மண்ணுலகம் பாவங்களை போக்கும் கொல்லன் உலைக்களமாக விளங்குகிறது. தெய்வ வழிபாடுகளும் தர்ம சிந்தனைகளும் அறக்கோட்பாடுகளும் மனிதர்களுக்கு உயர்வு அளிக்கின்றன. சொக்கநாதனாகிய சோமசுந்தர கடவுளிடம் நீங்காத அன்பு கொண்டு இந்திரன் மறுபடியும் அமராவதி சேர்ந்தான். ஆசிரியரிடம் தன் தவற்றை மன்னிக்கும்படி வேண்டி அவன் ஆசி பெற்று திருந்தியவனாக தேவர் உலகத்தை ஆண்டு வந்தான். ஆண்டுக்கு ஒரு முறை சித்திரை திங்களில் சித்திரை நிலவில் இங்கு வந்து பூஜிச்சுச் சென்றான். பூசை செய்து சென்றவனுக்கு இந்திரன் வழிபட்ட ஆலயம் என்பதால் அத்தலம் பெருமை பெற்றது. மக்கள் திரள் திரளாக வருவதற்கு இந்த நிகழ்வும் ஒரு காரணமாக ஆகியது அல்லவா? இந்த அடுத்த ஒரு கதையுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.